கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழையும் சர்வ வல்லமை பொருந்திய அல்லாஹ்வுக்கே உரித்தாக்குகிறேன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஷஹபிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்கள் Islamiya Irai nesargal channel. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் கூறும் சலாமிற்கு கமெண்டில் பதில் சலாம் சொல்லுங்கள். ஏன்னா உங்களில் யாராவது உங்களுக்கு சலாம் கூறினால் அவர் கூறியதை விட அழகானதை கொண்டு பதில் கூறுங்கள், அல்லது அவர் கூறியது போலவே நீங்களும் கூறுங்கள். நீங்கள் எப்படி கூறினாலும் அதனை கொண்டு கணக்கிட்டு அதற்குரிய நற்கூலியை அல்லாஹ் வழங்குபவனாக இருக்கிறான் என்பது குரானின் வசனமாக இருக்குது. எனவே நல்லடியார்கள் அனைவரும் அதிகமாக சலாமை பரப்பிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே நீங்கள் அனைவரும் பார்த்து பயன்பெறக்கூடிய வகையில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம போடக்கூடிய அனைத்துமே குரானிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட திக்ருகளும் துவாக்களும் சூறாக்களும் தான். எனவே அனைத்து நல்லடியார்களுமே இதை பார்த்து அமல் செய்து பயன்பெற்று கொள்ளுங்கள். மேலும் நம்ம வீடியோ உங்களுக்கு பயன் தரும் வகையில் இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி சர்க்கிள்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மார்க்கம் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோவுமே அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்படி பண்ணுவதால் நம்மளுடைய மார்க்க கல்வி தெரியாத மக்களுக்கும் போய் சேரும். அவங்களும் இதை பார்த்து அமல் செய்யும் பாக்கியம் கிடைக்கும். இதனால் உங்களுக்கும் எத்தி வைத்த நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். இன்ஷா அல்லாஹ் அனைவருக்குமே எத்தி வைத்த நன்மையை அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். கமெண்ட்ஸில் அனைவரும் ஆமீன்னும் அல்ஹம்துல்லான்னு சொல்லிடுங்க. கஷ்டத்திலையும் கவலையிலும் இருக்கும் ஒருத்தர் ஆமீன்னும் அல்ஹம்துல்லான்னு சொல்வதால் அவருடைய கஷ்டங்களும் கவலைகளும் குறைந்து சிறப்பான செழிப்பான பரக்கத்தான வாழ்க்கையை தருவான். அல்ஹம்துலில்லாஹ். நல்லடியார்கள் அனைவரும் நல்லா இருக்கீங்களா? வல்ல ரஹ்மான் கிருபையால் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களின் சிறப்பான உடல் நலத்திற்காகவும் செழிப்பான பொருளாதாரத்திற்காகவும் பரக்கத்தான வாழ்க்கைக்காகவும் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹுவை தொழுது துவா செய்து ஆரம்பிக்கிறேன். நம்ம துன்யா வாழ்க்கையில் அனைவருக்குமே ஏதாவது கஷ்டம், கவலை, கடன் பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் போன்ற ஏதாவது ஒரு பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருக்கும். இதையெல்லாம் வாய்விட்டு சொல்லி அழக்கூடியவர்களும் இருப்பாங்க. சிலருக்கு வெளியில் சொல்லவே முடியாத பல பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலஹு தான் கிருபை செய்யணும். அவனுடைய கிருபையும் அருளும் கிடைத்து விட்டாலே போதும், நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அல்லாஹ் அக்பர். வல்ல ரஹ்மானின் அன்பும் அருளும் அவனுடைய கிருபையும் கிடைக்கணும்னா நம்ம தொழக்கூடிய தொழுகைகளை பேணுதலாக தொழுது கொள்ளணும். நம்ம ஃபர்லான தொழுகைகளும் சுன்னத்தான நஃபிலான தொழுகையையும் பேணி தொழுது கொள்ளணும். மேலும் தஹஜத் நஃபில் தொழுவதால் நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து பரக்கத்தான வாழ்க்கை அமையும்.
நம்ம இப்போ பார்க்க போகிறது தஹஜ்ஜத் தொழுகையினுடைய சிறப்புகளை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இரவில் விழித்து தொழுகும் தொழுகை தஹஜ்ஜத் தொழுகை தான் என்று. மேலும் சலாமை பரப்புங்கள், ஏழைகளுக்கு உணவளியுங்கள், மக்கள் தூங்கும்போது நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், இதனால் சொர்க்கத்தில் நுழைவீர்கள் என்றும், நிச்சயமாக இரவில் ஒரு நேரம் உண்டு, ஒரு முஸ்லிமான மனிதர் சரியாக தஹஜ்ஜத் நேரத்தில் எழுந்து அல்லாஹ்வை தொழுதுவிட்டு இம்மை மறுமை தொடர்பான எந்த நன்மையை வேண்டினாலும் இறைவன் அவருக்கு அதை வழங்காமல் இருப்பதில்லை. இது ஒவ்வொரு இரவிலுமே நடக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. தஹஜ்ஜத் தொழுகையின் நேரம் இசா தொழுகைக்கு பிறகிலிருந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்பு வரை நம்ம தொழுது கொள்ளலாம். இருந்தாலும் இரவின் கடைசி பகுதியில் தொழுது கொள்வது சிறந்தது. இந்த நேரத்தில் அல்லாஹ் அடி வானிற்கு இறங்கி வருகிறான். அல்லாஹு தாலா ஒவ்வொரு இரவிலும் கீழ் வானத்திற்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் தன் தேவைகளை கேட்டு துவா செய்தால் அதை நான் அங்கீகரிக்கிறேன். யார் என்னிடம் உடல் ஆரோக்கியத்தை கேட்கிறாரோ அதை அவருக்கு கொடுக்கிறேன். யார் என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறாரோ அவருக்கு மன்னிப்பை அளிக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். நம்ம இரவு தூங்குவதற்கு முன்னாடி நம்ம உள்ளத்தில் தஹஜ்ஜத் தொழுகைக்காக எழ வேண்டும் என்று நிய்யத்து வைத்து உறங்க வேண்டும். இப்படி நம்ம நிய்யத்து வைத்து விட்டு நம்மளால் தஹஜ்ஜத் தொழுகைக்கு எழுந்திருக்க முடியாமல் தூக்கத்தில் மூழ்கிவிட்டாலும் அல்லாஹ் அவருக்கு தஹஜ்ஜத் தொழுத நன்மையை பதிவு செய்து விடுகிறான். தூக்கம் என்பது இறைவனால் அருளப்பட்ட ஒரு அருட்கொடையாகவும் ஆகிவிடுகிறது. தஹஜ்ஜத் குறைந்தது 2 ரக்காயத்திலிருந்து அதிகம் 12 ரக்காயத்து வரை தொழலாம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் முடிந்த அளவு பெரிய சூறாக்களை ஓதி தொழுகையை நீட்டி தொழுக முயற்சி செய்யணும். யார் இரவில் 10 ஆயத்துக்களை ஓதுவாரோ அவர் அன்றிரவு அல்லாஹு தாலாவை வணங்குவதை மறந்தவர்களில் சேர்த்து கணக்கிடப்பட மாட்டாங்க என்றும், யார் 100 ஆயத்துக்களை ஒரு இரவில் ஓதுகிறாரோ அவர் அன்று இரவு முழுவதும் இபாதத்தில் கழித்தவராக கணக்கிடப்படுகிறார் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறாங்க. இந்த சிறப்புமிக்க தஹஜ்ஜத் தொழுகையை இரவில் கடைசி நேரத்தில் தொழுவதால் வானவர்கள் தொழுகையில் பங்கேற்கிறார்கள். இந்த தொழுகைக்கு இது மிகவும் சிறப்பு அம்சமாகவும் இருக்குது. எனவே நம்ம இந்த தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது கேட்கும் துவாக்கள் கண்டிப்பாக கபூலாக்கப்படும். தொடர்ந்து இந்த தஹஜ்ஜத் தொழுகையை 40 நாட்கள் தொழுதால் அவர்கள் வலிமார்கள் ஆகாமல் மௌத்தாக மாட்டார்கள். அல்லாஹு தாலா நம்மை வலிமார்களாக ஆக்கி மௌத்தாக்குவான். அல்லாஹு அக்பர். மிகப்பெரிய பாக்கியம் நல்லடியார்களே. மேலும் இதனுடைய சிறப்புகளையும் நன்மைகளையும் பார்ப்போம். தஹஜ்ஜத் தொழுகைக்கு ஃபர்லான தொழுகைக்கு அடுத்த அந்தஸ்து கிடைக்கிறது. நம்முடைய கப்ரில் ஒளி கிடைக்கிறது. தஹஜ்ஜத் தொழுவதால் நம்முடைய முகத்திலும் ஒளி கிடைக்கிறது. நம்முடைய அனைத்து நோய்களையும் நிவாரணமாக ஆக்குகிறது. மேலும் இருதய நோயை விட்டும் பாதுகாக்கிறது. சிறிய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. நம்முடைய அமல்களில் இக்லாஸ் உண்டாகிறது. எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதுகளும் கேட்டிராத, எந்த உள்ளங்களும் சிந்தித்து சிந்தித்து பார்த்திராத பெரிய நிகமத்துகளை அல்லாஹ் நமக்கு அளிக்கிறான். மேலும் நம்மை பாவ காரியங்களை விட்டும் தடுக்கிறது.
மேலும் நமக்கு அல்லாஹு தாலாவுடைய நெருக்கம் கிடைக்கிறது. நம்முடைய இல்மில் பிரகாசம் உண்டாகிறது. நம்முடைய மனதை விசாலமாக்குகிறது. நம் ஆயுளை அதிகரிக்கிறது. மேலும் சொர்க்கத்தில் ஒரு கண்ணாடி மாளிகை கிடைக்கிறது. அதன் உள்ளே இருந்து பார்த்தால் வெளியே உள்ளவைகள் தெரியும். வெளியே இருந்து பார்த்தால் உள்ளே உள்ளவைகள் தெரியும். சொர்க்கத்தில் ஒரு மரம் உள்ளது. அதன் மேல் பட்டாடைகள் வெளியாகின்றன. அதன் அடியில் யாக்கூத் என்னும் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட குதிரை இருக்கும். அந்த குதிரையில் தஹஜ்ஜத் தொழுபவர்கள் தாம் நாடிய இடத்திற்கெல்லாம் செல்லலாம். அல்லாஹு அக்பர். நம்முடைய உள்ளமும் நாவும் ஒன்றுபடுகிறது. தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றுவதால் நோன்பு நோற்றல், அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாத் செய்தல், தீனுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுதல், அல்லாஹ்வின் பாதையில் பொருட்களை செலவு செய்தல் மேற்கண்ட அமல்களை நிறைவேற்றியவர்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் பறக்கும் குதிரையை அளிப்பான். மாஷா அல்லாஹ். மேலும் எவரொருவர் தொடர்ந்து தஹஜ்ஜத் தொழுகையை நியமமாக தொழுது வருவாரோ அவர் அல்லாஹ்வின் நேசராக வலியாக மரணமடைவார். அல்லாஹுடைய நேசர்களுக்கு பயம் என்பது கிடையாது. மேலும் கவலைப்படவும் மாட்டார்கள். மேலும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இத்தொழுகை குறைந்தபட்சம் 2 ரக்காயத்துகள், அதிகபட்சமாக இரண்டிரண்டாக எவ்வளவு வேணும்னாலும் தொழுது கொள்ளலாம். மேலும் என்னுடைய உம்மத்தினருக்கு சிரமமில்லை என்றிருந்தால் இத்தொழுகையை நான் கடமையாக்கி இருப்பேன் என்று நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் திருக்குரானில் கூறுகிறான், நபியே, இன்னும் இரவில் ஒரு சில பகுதியில் உமக்கு உபரியான நஃபிலான தஹஜ்ஜத் தொழுகை தொழுது வருவீராக. இதன் பாக்கியத்தினால் உம்முடைய இறைவன் மக்காமே மஹ்மூதா என்னும் புகழ்பெற்ற தலத்தில் உம்மை எழுப்ப போதுமானவன். மேலும் பயபக்தி இறை நம்பிக்கை கொண்டவரின் பண்புகளை பற்றி குறிப்பிடும்போது அவர்கள் இரவில் விழித்து உபரி தொழுகையை தொழுபவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். நிச்சயமாக பயபக்தி உடையவர்கள் சொர்க்கத்தின் சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். வல்ல ரஹ்மானின் கிருபையை பெற வேண்டும் என்றால் நம்ம தஹஜ்ஜத் தொழுகையை அதிகமாக தொழுது கொள்ளணும். நம்ம தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்து தொழுகும் பொழுது அந்த நேரத்தில் வீசக்கூடிய ஒரு குளிர்ந்த காற்று நம்மீது படும்போது உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கிறது, மன நோய்களையும் போக்குகிறது. மேலும் பல வகையான நோய்களுக்கு அந்த காற்று நோய் நிவாரணியாகவும் உள்ளது. அந்த நேரத்தில் நாம் இறைவனை தொழுது துவா செய்யும் போது இறைவனின் அருளும் அன்பும் அவனுடைய கருணை பார்வையும் நம்மீது உண்டாகுது. அல்லாஹ்வின் நெருக்கமும் உண்டாகுது. பாவத்திலிருந்து தடுக்கிறது, தீமைகளை அழிப்பதும் இந்த தஹஜ்ஜத் தொழுகைக்கு உரிய சிறப்பான அம்சமாக இருக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த சிறப்பு மிகுந்த தஹஜ்ஜத் தொழுகையை அனைத்து நல்லடியார்களும் தொழுது எல்லாம் வல்ல இறைவனின் நெருக்கத்தையும் அன்பையும் அருளையும் பெற்று வாழ அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.